ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கடலைப்பருப்பு வச்சு மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதை நல்லா வந்து கண்ணில் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுப்போம். நல்லா மூணு முறை கழுவி வச்சு இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுப்போம். ஊறிடுச்சுங்க, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ கொர கொரப்பாக அரைச்சிப்போம். இப்போ நல்லா கொர கொரப்பாக அரைச்சிப்போம். தண்ணி வடிகட்டிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. நல்லா கொர கொரப்பாக இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ அடுத்து என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். இந்த வடைக்கு தேவையான பொருள், ரெண்டு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி பூண்டு, இதை மூணுத்தையும் அரைச்சிப்போம். ஒரு மூணு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி, சோம்பு கொஞ்சம். இப்போ வந்து எப்படி அரைப்போம்னு பார்ப்போம். சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பூண்டு பல் தோலோடு போட்டுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு போட்டுங்க சுத்தமாக. இந்த அரைச்சதை எடுத்து பருப்பில் போட்டுப்போம். கொஞ்சம் சால்ட்டு, பெருங்காயம், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா பரட்டிப்போம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம். இதுதான் வடை மாவு கலக்கிற பக்குவம். நிறைய வெங்காயம் போட்டால் வடை வந்து உதிர்ந்து வந்துடும். இப்போ தட்டி போட்டு போய் இப்படி தான் இருக்கணும். எண்ணெய் ஊற்றிப்போம். வடையை போட்டுருவோம். போட்ட உடனே கம்பி விட்டுறாதீங்க. எல்லாம் எலும்பி மேலே வந்த பிறகு தான் கிண்டணும். சில பேர் மா தட்டி போட்ட உடனே போட்டு கிண்ட ஆரம்பிச்சிருவாங்க, உடஞ்சிரும். வடை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், எடுக்கணும். ஒரு வடியில் நல்லா எண்ணெய் வடிய விட்ருங்க. டீ கடை மசால் வடை ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே முறையில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.